வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்கு இன்னையிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள், அதாவது ஒரு வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிரக பயிற்சிகளை மட்டும் வச்சு எந்த ஒரு நீண்ட கால திட்டமிடல் எதுவும் இருக்காது. ரொம்ப நாளா மிதுன ராசிக்கு ஒரு சந்தேகம், எல்லா கிரக பயிற்சி நடந்தாலும் நமக்கு ஒரு அருமையான காலம் அமையலையே, புதிய முயற்சிகள் எதுவுமே கை கொடுக்கலையே, எல்லா விதத்திலும் தடை, கடன் கூட பெருசா நிவர்த்தி ஆகல, சனி பயிற்சி நடந்துருச்சு, ராகு கேது நடந்துருச்சு, குருவும் இப்பொழுது ராசிக்குள் வந்துட்டார், ஜென்ம குரு பாடாப்படுத்துவாங்கன்னு சொல்றாங்க. நமக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விதான் மிதுன ராசியில் பிறந்த எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம். கண்டிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் இந்த ஓராண்டு நடக்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை, அது ஏற்றம் தரும் விதத்திலும் முன்னேற்றம் தரும் விதத்திலும் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நீங்க மிதுன ராசியில மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்திருக்கலாம், அல்லது திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களாக இருக்கலாம், அல்லது புனர்பூச நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்திருக்கலாம். இதில் எதில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ஓர் ஆண்டு பல்வேறு விதமான திருப்பங்கள் காத்திருக்கிறது. அந்த திருப்பங்கள் எந்தெந்த விஷயத்தில் இருக்கும்? அது திடீர் திருப்பமா இருக்குமா, யோகம் தருமா, அதிர்ஷ்டம் தருமா, புதிய வாய்ப்புகளை அள்ளி தருமா அப்படிங்கறது தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். மிதுன ராசிக்காரர்கள் ஓராண்டு உங்கள் வாழ்க்கையை எப்படி திட்டமிடணும், எப்படி அமைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். இயற்கையாகவே மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப அன்போடு பழகக்கூடியவர்கள், நண்பர்களை அதிக அளவில் கொண்டிருப்பார்கள், சமயோகித புத்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எல்லோருக்கும் உதவிகரமாக இருப்பதில் முதன்மையானவர்கள். அதனாலேயே இவர்களின் உழைப்பை பல நபர்கள் அனுபவிப்பார்கள். அப்ப அதனாலேயே மற்றவர்களுக்காக அதிகமாக உழைப்பவர்களாக, அடுத்தவர்களுக்காக தன்னோட நேரத்தை விரயம் செய்யக்கூடியவர்களாக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதே நேரத்தில் நேர்மையாகவும் உண்மையாகவும் நட்புக்கு மரியாதை கொடுப்பவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பல்வேறு இன்னல்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் ஒன்னா சந்தித்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்கு இன்றிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஓராண்டு உன்னதமாக இருக்கும். உறுதியான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உன்னதத்தை தரும். தடைகள் விலக்கப்படும், தாமதங்கள் உடைத்தெறியப்படும். உங்கள் வெற்றி கணக்கு துவங்கி விட்டதுன்னு நினைச்சீங்க. இந்த நாளிலிருந்து நீங்கள் பயணிக்கும் உங்கள் பயணம் வெற்றி படிக்கட்டுகளை நோக்கியே இருக்கும். உங்களுக்கு வெற்றி கனி வெகு தொலைவில் இல்லை. இந்த ஓர் ஆண்டு நீங்கள் கடந்த காலங்களில் எதையெல்லாம் இழந்தீர்கள், எந்த நம்பிக்கை துரோகத்தால் மனவேதனைக்கு ஆளானீர்களோ, எந்த நயவஞ்சக நபர்களால் ஏமாற்றப்பட்டீர்களோ, யாரால் பழிவாங்கப்பட்டீர்களோ, யார் உங்களுக்கு பகைவர்களாக இருந்து உங்கள் தொழில் வியாபாரத்தை நிலைகுலைய வைத்தார்களோ அவர்கள் முன்னாடி நீங்கள் வீறு நடை போடுவீர்கள், வெற்றி நடை போடுவீர்கள். நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் எழுந்து மீண்டும் வேகம் எடுத்தீங்க, வீறு நடை போட்டீங்க அப்படிங்கிறது தெரியாமல் நய வஞ்சகர்களும் நம்பிக்கை துரோகிகளும் எதிரிகளும் பகைவர்களும் திகைத்து போய் நிற்கக்கூடிய ஒரு அருமையான காலத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மிதுன ராசிக்கு எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதுமே உங்க ராசிநாதனான மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க புதுசா எதை தொடங்கினாலும் மனதில் நாராயணனை நினைவுபடுத்துவது, அவரை வணங்குவது உங்களுக்கு முழுமையான வெற்றியை உறுதியாக தரும். அப்ப கமெண்ட்ல போய் நீங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா என்று பதிவிடுங்கள். நிச்சயமாக நாராயணனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஓராண்டு உங்களுக்கு பல்வேறு பலன்களை தரப்போற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா நாலு. ஒன்னு ராகு, இன்னொன்னு கேது, இன்னொன்னு குரு பகவான், இன்னொன்னு சனி பகவான். இதுல சனி பகவான் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கேதுவும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் இந்த கிரகங்கள் எந்த பெயர்ச்சியும் இல்லாமல் இதே இடத்தில் இருக்க போகிறார்கள். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதில் உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் என்பது ரிஷப ராசி, உங்களுக்கு நாலாம் இடம் கன்னி ராசி, உங்களுக்கு ஏழாம் இடம் தனுசு ராசி. இந்த இடங்களை சனி பகவான் பார்க்கிறார். அடுத்தது உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் தனுசு ராசியையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியையும் பார்க்க போகிறார். அப்ப இந்த கிரகங்கள் பார்க்கும் பார்வையையும் ராகு கேது அமர்ந்திருக்கும் இடத்தையும் வைத்து இந்த ஓராண்டு உங்களுக்கு என்ன கிடைக்கும், எது நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பலனாக தொகுத்து வழங்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை தரும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களோட நண்பர்கள், உங்களோட உறவுக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், உங்களோட வேலை செய்யக்கூடியவர்கள், ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அவங்களுக்கு எல்லாம் குரூப் வழியாகவும் ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாவற்றிலும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இந்த பயனுள்ள வீடியோ போய் சேரட்டும். ஜென்ம குரு பாடா படுத்தும் அப்படிங்கிற நெகட்டிவ் கமெண்ட்டை நிறைய பேர் பார்த்திருக்கலாம், நிறைய வீடியோல சொல்லியிருப்பாங்க. ராமர் ஜென்ம குருவின் போது வனவாசம் போனாங்க. இங்கே ராமர் வனவாசம் போகும் பொழுது இருந்த கோச்சார கிரகங்களின் அமைப்பும் இப்ப இருக்கக்கூடிய ஜென்ம குருவும் ஒன்றல்ல.
ஜென்மத்தில் குரு வந்தால் வனவாசம் போவாங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு பன்னெண்டு கோடி பேர் இந்தியாவுல மிதுன ராசியில பிறந்திருக்காங்கன்னா பன்னெண்டு கோடி பேர் வனவாசம் போக முடியுமா? இதை எதையுமே நம்பாதீங்க. மிதுன ராசிக்கு ராசிக்குள்ள குரு வந்தால் பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும், விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். ஏன்னா பெரிய நபர்கள், பெரிய மனிதர்கள், சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள், நற்பண்புள்ளவர்கள், பிரபலத்துவம் பெற்ற நபர்களை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அவர் ராசிக்குள் வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். நீங்க போய் இவரை பார்க்கலாம், இவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கலாம், ஏன் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கலாம், இல்லை ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு நினைத்த நபர்கள் கூட உங்களை கூப்பிட்டு உங்களோடு புகைப்படம் எடுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி, உங்களுக்கு இரண்டு கேந்திரங்களுக்கும் அதிபதி. அப்ப கேந்திரங்களுக்கு அதிபதியான குரு பகவான் அவர் பத்தாம் அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலைமை இருந்தது, அது எல்லாமே நீங்கிடும். ஏன்னா பத்தாம் அதிபதி உங்களோட ராசிக்குள்ள வந்துட்டார். அப்ப புதிய தொழில் வாய்ப்புகள், ஆர்டர்ஸ் கம்மியா இருக்கு அல்லது பிசினஸ்ல வந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா எல்லா வாய்ப்புகளும் அதற்கான வழிகளும் உங்களை தேடி வரும். நீங்க தேடி தேடி ஆர்டருக்கு அலைஞ்ச காலமெல்லாம் போய் இப்பொழுது ஆர்டர் உங்களை தேடி வரும். என்னைக்கோ நீங்க போய் உங்களோட கம்பெனி அல்லது உங்களோட பிசினஸ் ப்ரொஃபைலையோ உங்களோட பிசினஸ் கார்டையோ ஷேர் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அது இப்போ உங்களுக்கு பலனை தரும். நான் புண்ணியம் செஞ்சேன், என் புண்ணியம் எப்ப வேலை செய்யும்? எத்தனையோ தான தர்மங்கள் செஞ்சேன், எத்தனையோ பேருக்கு நான் உதவிகரமாக இருந்தேன். ஆனா என் வாழ்க்கையில் என் புண்ணியங்கள் பலனே தரலையேன்னு அலுத்து கொண்ட சலித்து கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது குரு பகவான் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் செய்த தான தர்மங்களும் நீங்கள் செய்த உதவிகளும் உங்களுக்கு இப்பொழுது பல்வேறு பலனை தரும். இரட்டிப்பு பலன் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஓராண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏழாம் இடத்திற்கு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் தான் உங்க ராசியில் இருக்கார். அவர் அங்கிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அது குரு பகவானின் சொந்த வீடான தனுசு ராசி. அப்ப திருமண தடை நீங்கிவிடும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த திருமண வாழ்க்கை இப்பொழுது கைகூடி வரும். பதிலே சொல்லாத வரன் வீட்டில இருந்து கூட இப்போ உங்களுக்கு சாதகமான பதில் வரும். இப்போ திருமண உறவில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும். உங்கள் வாழ்க்கை துணையோடு ஏதேனும் கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது அது சம்பந்தமான வழக்குகள் ஏதோ ஒரு சூழ்நிலையில நீதிமன்றத்துக்கு போயிட்டோம் அல்லது வாழ்க்கை துணை அந்த மாதிரி படியேறிட்டாங்கன்னா இப்பொழுது நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். நீங்கள் விரும்பிய விதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையோடு இணைந்து வாழும் ஒரு அற்புத வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். காரணம், அவரே கலத்தரக்காரகன், அவரே மாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், அவரே ஒருவருக்கு சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கக்கூடியவர். அவர் உங்கள் ராசிக்குள் பிரவேசிக்கும் காலம் உங்களுக்கு பொன்னான காலம். தொழில் ஸ்தானாதிபதியான குருவே தனகாரகன். அப்ப உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி குரு தனகாரகனாக இருந்து உங்கள் ராசிக்குள் இருப்பதால் தொழில் வழியாக, வியாபாரத்தின் வழியாக சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஓராண்டு உன்னதமான பலன் தரும். கடனை கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, பல நபர்களுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு வேதனைப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கிங்க, உங்களோட கடன் முழுமையாக இந்த ஓராண்டில் தீர்ந்துவிடும். எங்க சாமி தீரும்? எனக்கு பணம் வரத்துக்கான வழியே தெரியல, வட்டி கூட கட்ட முடியாம இருக்கேன், நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கடவுள் ஒரு நொடி பொழுது உங்களை பார்த்து விட்டால் நம்மளுடைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கும் குரு பகவான் அற்புதமான வாய்ப்பையும் அதிர்ஷ்ட கதவையும் நிச்சயமாக திறந்து வைப்பார். உங்களுக்கு எந்த விதத்தில் பலன் கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று சொல்லுவதற்கே இல்லை. எல்லா விதமான வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தும் காலம். உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு வருமோ எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பிசினஸ்லயோ வியாபாரத்திலேயோ நீங்க ஃபுல் பிஸி ஆயிடுவீங்க. இந்த ஓர் ஆண்டுல தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலை மாடர்னைஸ்ட் பண்றது, இயந்திரங்கள் எல்லாம் பயன்படுத்துறவங்க புதிய டெக்னிக்ஸை வந்து அந்த மிஷினரியில நீங்க புகுத்துவது, அல்லது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வழியாக உங்கள் தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவது போன்ற பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளால் நீங்கள் பெரிய அளவிலான லாபத்தை நீங்கள் ஈட்டக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலையாட்கள் பிரச்சனையும் நீங்கிடும். இப்போ மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல்ல ஒண்ணு, சரியான வேலையாள் கிடைக்கல, நேர்மையான வேலையாட்கள் கிடைக்கல, அல்லது என்னென்ன வேலைக்கு என்ன ஆள் வேணுமோ அதற்கு உரிய ஆட்கள் உரிய அனுபவத்துல கிடைக்கலன்னு நினைப்பீங்க. பத்தாம் இடமான மீன ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு வேலையாட்கள் நேர்மையாகவும் திறமையாகவும் உண்மையானவர்களாகவும் கிடைப்பார்கள். அப்ப வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கிவிடும். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான ரிஷப ராசியை பார்ப்பதால் வீண் செலவுகள், வீண் விரயங்கள், தண்ட செலவுகள், தேவையில்லாமல் கட்டிய வட்டி, இதை எல்லாத்தையும் குறைத்து விடுவீர்கள். இதை எல்லாவற்றையும் குறைப்பதற்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கணுங்கிற எண்ணம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஈடேறும். நல்ல ஒரு அருமையான வண்டி அல்லது பழைய வண்டியை கொடுத்துட்டு ஒரு புதிய வண்டியை எக்ஸ்சேஞ்சில் எடுக்கிறது, வீடு கட்டலாங்கிற எண்ணம் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். எவ்வளவு நாள் வாடகை வீட்டில் இருக்கிறது, இந்த காலகட்டம் மாறுமா அப்படின்னு ஏங்கி தவித்த உங்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறும் யோகத்தை இந்த ஓராண்டில் சனி பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏக்கம் இருந்தால் அதை ஐந்தாம் இடத்தை பார்க்கும் குருவால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய ஏக்கம் தீரும்.
உங்களுக்கு முதல் குழந்தை இருக்கு, இரண்டாவது குழந்தை கிடைக்கல அப்படின்னா இப்பொழுது இரண்டாவது குழந்தைக்கான உங்களோட ஆசை இப்பொழுது உறுதியாக நிறைவேறும். பிசினஸ்ல ஒரு பிசினஸ் பார்ட்னர், இன்வெஸ்டர் அல்லது ஜாயின்ட் வெஞ்சர் பண்றதுக்கெல்லாம் ஏதாவது ஆட்களை தேடக்கூடிய நபர்களுக்கு இப்பொழுது நல்ல நபர்கள் வந்து அமைவார்கள். வங்கியில மானியத்தோடு சலுகையோடு குறைந்த வட்டியில் அரசின் உதவியோடு உங்களுக்கு ஒரு அருமையான பேக்கேஜ் லோன் கிடைக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தை குரு ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பதால் உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் விலகிவிடும். திருமண தடையாக இருக்கலாம், குழந்தை பாக்கிய தடை, புதிதாக வேலைக்கு செல்லும் முயற்சி, வெளிநாட்டுக்கு முயற்சி செய்வது அல்லது வெளிநாட்டில் படிக்க செல்வது, விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வெளிநாட்டில் பயிற்சி எடுப்பது அல்லது அரசின் சலுகை மானியத்தோடு ஏதாவது ஒரு அருமையான இடத்துல போய் நீங்க ட்ரைனிங் எடுக்கணும்னா அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வில் பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். தேர்வை எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நடக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும். நீங்கள் விரும்பிய எல்லா விஷயங்களும் வரிசையாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்து என்ன தசா புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க புதிதாக செய்யும் எல்லா முயற்சிகளையும் அதன் அடிப்படையில் திட்டமிடும் பொழுது உங்களுக்கு இந்த வெற்றி இன்னும் வேகமாக நடக்கும், விரைவாக நடக்கும். அந்த வெற்றி நிரந்தரமாகவும் நீடித்திருக்கும்படியும் இருக்கும். உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு என்னிடமோ அல்லது உங்களோட குடும்ப ஜோதிடர் இருந்தா அவரிடமோ காண்பித்து பலன்களை தெரிந்து கொண்டு செயல்படுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை உறுதியாக தரும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த ஓராண்டு, அதாவது இன்னையிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னா தாய் மகாலட்சுமி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பௌர்ணமி தோறும் ஒவ்வொரு மாதமும் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வரிசையாக வரும். யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும், தடைகள் விலக்கப்படும், தாமதங்கள் குறையும். இந்த காலகட்டங்கள் பதினாறு செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைப்பதற்கு பொது பரிகாரம் அப்படின்னா அது மகாலட்சுமியின் வழிபாடு. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியிலும் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக. மகாலட்சுமி கோவில் நாங்க இருக்கிற இடத்துல இல்லையேன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள எங்கே பூஜை ஆகுதுங்கிற அந்த ஆலயத்தின் தகவலை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு உன்னதமான மாற்றத்தை உறுதியாக தரும். உங்கள் வாழ்க்கையில் சரித்திரம் படைக்கும் காலமும் சாதனை படைக்கும் காலமும் ரொம்ப தூரத்தில் இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தாலும் அது மிகைப்படுத்தல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வெற்றி, உயர்வான வெற்றி, நிரந்தரமான வெற்றி, நீடித்த புகழ் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும், குடும்பத்தில் அமைதியும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த உராய்வுகள், குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு அருமையான பாக்கியத்தையும் தாய் மகாலட்சுமி ஏற்படுத்தி தருவார். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களோட நோட்டிபிகேஷனும் கிடைக்கும். இந்த வீடியோ இந்த ஓராண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள உதவும் என்று நீங்க நம்பினா லைக் பண்ணிட்டு மற்ற மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு, இதே போல் சிறந்த உன்னதமான ஒரு இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.